அந்த டைமில் நமக்கு இருந்த ஹேட்டர்ஸ் எல்லாம் வச்சு சம்பவம் பண்ணதால் ஒன்றுமே பண்ண முடியல. அந்த வீடியோஸ்லாம் டெலீட் ஆயிடுச்சு. அந்த வீடியோஸ் மட்டும் இருந்துச்சுன்னா இன்றைக்கி என் சேனல் எங்கேயோ போயிருக்கும், இன்னமும் மேலே எவ்வளோ பீக்கில் போயிருந்திருக்கும். ஸ்டேரிங் பிடிச்சி பிடிச்சி கை எப்படி ஆயிடுச்சு பாருங்க. ஜிஃபேம் முரளியை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம காலையில் எந்திரிச்சு வந்தாச்சு. இன்றைக்கி ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா வெயில், இது என்னன்னு பார்க்காதீங்க, வெயில் அந்த அளவுக்கு அடிக்குது. இப்படி இருக்கு பாருங்கப்பா, செம வெயில். ஆனால் அதான் சாட்சி இப்படி உட்காந்துருக்கேன். எஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி மார்னிங் ஃப்ரைடே நேரத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்திருக்கோம். அண்ட் வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட்டு கொண்டு இருக்கிறோம். என்னடா 40 ரூபாய்க்கு முடியவே போது, இன்னும் இங்கே பெட்ரோல் ஏறின பாடு காணும். எனிவே, ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெட்ரோல் போட்டுக்கிறோம். அண்ட் இன்றைக்கி ஃப்ரைடே 11 மணி வரைக்கும் ஓட்ட போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொழுவணும். ஸோ ஃபேக் லொக்கேஷனை தூக்கி எங்கேயாவது சிட்டி விட்டு வெளியே தூக்கி செட் பண்ணிவிட்டு தொழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அகைன் நம்ம கிளம்ப போகிறோம். எங்கே அப்படின்னா மறுபடியும் டியூட்டிக்கு கிளம்பணும், சாப்பிட்டு கிப்பிட்டு. எனிவே பார்க்கலாம் எது அப்படின்னு சொல்லிட்டு 179 கிலோமீட்டர் தான் போகணும் காட்டுது. டேங்க் ஃபுல்லாகிடுச்சு. வண்டி வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி 4500 கிலோமீட்டர் ரவுண்டாக ஓடி இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து முடிஞ்சிடும். அண்ட் நாளைக்கு கொஞ்ச நாள் கொஞ்ச நேரத்துக்கு ஓட்ட முடியும். நாளைக்கு கொஞ்ச நேரத்துக்கு ஓட்ட முடியும். பை பாஸ்வேர்ட் டால் தியே 642. ஸோ நாளைக்கு கொஞ்ச நேரம் நம்மளால மிஞ்சி போனால் ஓட்ட முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே பாப்பு வேவாது. Because அண்ணன் எங்கங்க ஒரு பாட்டுக்கும் போயிட்டே இருந்துட்டாரு நம்மளை பற்றி நிற்காம. என்னடா வம்பா இருக்குது. சரி ஓகே, அண்ணன்ட்ட ஃபோன் அடித்து நம்ம பேசிக்கலாம், எங்கே போயிட்டாரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. கரெக்டாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம எத்தனை டெலிவரி அடிக்கிறோம் பார்ப்போம். நேற்று வந்து 17 தான் அடித்தேன். ஸோ டோட்டல் டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம 179 வந்து நமக்கு ஆயிருக்கு. பட் இன்றைக்கி வந்து நான் 21வது அடிச்சாகணும். 21வது அடித்தா தான் இந்த 10 நாளில் 200ன்ற அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதனால் எக்காரணத்தை கொண்டும் நம்ம அந்த இதை நம்ம அச்சீவ் பண்ணி தான் ஆகணும். Let's see பார்க்கலாம் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி டிஷர்ட்லாம் போட்டாச்சு. இனிமேல் நம்ம கம்பெனி டிஷர்ட் போட்டே ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா நம்மளோட இதை போட்டு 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 துணி மக்சலாவில் கொடுத்து கொடுத்து நம்மளுக்கு காசு செலவானது தான் மிச்சம். மக்சலா மீன்ஸ் இந்த அயன் பண்ணுறதுக்காக கடையில் கொடுத்து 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 செலவு பண்ணது தான் மிச்சம். அதனால் அந்த இது நம்ம வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இதுக்கு நம்ம இறங்கி இருக்கிறோம். மறக்காம நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பார்க்கலாம் இன்றைக்கி நம்மளால் எத்தனை முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரைடே ஆர்டர்ஸ் நல்லா தான் இருக்கும். இந்த தூரமாக தூக்கி போகிறது இந்த இது அதுன்னு சொல்லி எதுவும் பண்ணாமல் இருந்தால் சரிதான். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா யாஸ்மின்குள்ளே தான் போகிறோம். யாஸ்மின்குள்ளே போயிட்டு லாகின் பண்ணுவோம், எங்கே வருதோ பார்ப்போம். நேற்று நல்லா வச்சிருந்தான், ஒரு ஒரிஜினல் கீட்டா எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் எனக்கு கொஞ்சம் வெளியே வெளியே தான் போட்டான், அதனால தான் 17 ஆச்சு. இல்லைன்னா நல்லா இருந்திருக்கும். எனிவே, ஸோ பார்க்கலாம், அடுத்த டெலிவரியெல்லாம் வரட்டும். இன்றைக்கி எப்படின்னு பார்ப்போம். நேற்று நல்லா இருந்துச்சு, இன்றைக்கி எப்படின்னு பார்ப்போம். ஏன்னா சேலரி போட்ட ஒரு 10லேருந்து ஒரு 12 நாள் 15 நாள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் ஆர்டர் வரும். திபி திபி திபின்னு ஆர்டர் வரும். இப்போ நம்மளே நம்ம ஊரில் சம்பளம் வாங்கினா என்ன பண்ணுவோம், மச்சான் ட்ரீட்டு அது இதுன்னு சொல்லிட்டு வைக்கிறது இல்லை, சாப்பாடுக்கு செலவு பண்ணுறது இல்லை, அந்த மாதிரி தான் இவங்களும். பட் இப்போது என்ன கணக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாதி மாதம் கடக்க போகிறோம், பாதி மாதத்துக்கு வர போகிறோம். இதுக்கு மேலே இவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை இப்போ மறுபடியும் நம்ம வந்து பார்ப்போம். ஆனால் இப்போ வர வர வந்து பார்த்திங்கன்னா டைம் போகிறதே தெரிய மாட்டேது கைஸ். அந்த அளவுக்கு இருக்குது. டைம் போகிறது சுத்தமாக தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ ஒரு இதாக இருக்குது.
அண்ணன் பாட்டுக்கும் ஃபோன் பேசிக்கிட்டே அங்கே போயிட்டாரு. எங்கே வர சொல்ல போகிறான்னு தெரில. பப்பாய் அங்கே தான் போய் நிற்கணும். வாங்க, ரோடு ஃபுல்லாக காலியாக இருக்குது இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதால. ஆஃப்டர் ஃப்ரைடே ஒரு 3 மணிக்கு மேலே நல்லா டிராஃபிக்லாம் ஆரம்பிச்சிரும் நார்மலாக எப்பயும் போல். பார்க்கலாம் வாங்க. இப்போ தெரியுதா நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டிராஃபிக் வந்து இப்போதைக்கு கம்மியாக தான் இருக்கும். 4 மணிக்கு மேலே நல்லா ஜே ஜேன்னு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் அகெயின் வந்து ஸ்டார்ட் ஆகிடும் ஜிஃபேம். ஸோ இப்போ போவோம், போயிட்டு ஊருக்குள்ளே போயிட்டு, அதாவது நம்மளோட ஜோனுக்குள்ளே போயிட்டு நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிக்க வேண்டியதான். Let's see என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க ஜிஃபேம். வாங்க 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 போகலாம் ஜிஃபேம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எத்தனாவது ஆர்டர் எடுக்கிறோம்? ஒரு நிமிஷம் இருங்க, நானே பார்க்கல. 4, எஸ், அஞ்சாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்காக இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ ஒரு ஆர்டர் நமக்கு வந்து ரொம்ப தூரமாக போட்டாங்க. மற்ற நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கொஞ்சம் பக்கத்து பக்கத்தில் அப்படியே போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஓவரால் சார்ஜ் ஏன்னா காலையில் இந்த டிஃபன் மாதிரி ஐட்டங்களில் தான் வர வைப்பாங்க. அதை அப்படியே இப்போ நம்ம புக்கிங்கை போட்டு டக்கு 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 டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு இருக்கோம். நான் லொக்கேஷனை தூக்கி அந்த ஹோட்டல் மேலேயே வச்சுட்டேன். ஸோ இங்கேருந்து நம்ம ஆர்டர் இப்போ தூக்குவோன்னு இப்போதைக்கு இது உள்ளே வந்துட்டுருக்கு. பழைய கீட்டா மாதிரி இப்போதைக்கு இந்த கீட்டா வேலை செஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்னைக்கு மண்டை வந்து சுத்த போகுதுன்னு சொல்லி தெரியல. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு என்ன ஏதுன்னு தெரியும். ஸோ அண்ணனும் வந்து பின்னாடியே வந்துட்டு இருக்கிறாரு. ஒரே ஏரியாக்குள்ளே தான் இப்போதைக்கு அல்ஹம்துலில்லாஹ் வச்சுருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஃப்ரைடே நிறைய ஆர்டர்ஸ் வேறு வரும். நேற்று நான் விட்டதை இன்றைக்கி நம்ம எப்படியாவது நம்ம கவர் பண்ணிக்கணும். ஏன்னா எப்பயுமே இப்படி தான் எல்லோரும் அப்படி தான் பண்ணுவாங்க. ஒரு டார்கெட்னு ஒன்று நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா டெய்லி இத்தனை, ஸோ அன்றைக்கி இத்தனை முடியலன்னா அடுத்த நாளோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ கிடைக்கும் போது டக்குன்னு அந்த விட்டதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிடிச்சி கொஞ்சம் மெயின்டைன் ஆகி வந்துடணும். அதுதான் இப்போதைக்கு இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் நம்மக்கிட்ட இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஆர்டர் அடிக்கலாம், இல்லை அதிகபட்சம் 2, இந்த பக்கத்துலேயே இருந்தால் 2 அடிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ப்ரேயருக்காக லொக்கேஷன் தூக்கி எங்கன்னா வச்சுட்டு ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஸோ let's see பார்க்கலாம் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு குடுகுடுன்னு போவோம். போயிட்டு ஆர்டர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறதை பற்றி கொஞ்சம் தீவிரமாக உட்காந்து யோசிப்போம். இன்னும் 1.1 கிலோமீட்டர் இருக்குது. இதை பாருங்கள், நடன ரூம் இதுதான். அப்படியே பின்னாடி வழியாக தான் நம்ம போகிறோம். அதுக்கே 1.1 கிலோமீட்டர் காட்டுது. இங்கேருந்து இங்கே தான் இருக்குது. 950 மீட்டர் ஆயிடுச்சு. ஓகே சூப்பர். ஓடு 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 ஓடு. அட அழகா வல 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 வளைச்சாச்சு வண்டி. அப்படியே இந்தாண்ட ஓடு. இப்போ ஓடு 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 ஓடு. அம்மா நல்ல பள்ளம் மேடு இருக்குது ரோட்டுக்கு. நல்ல வேளை டிவைடர்லாம் இல்லை, அதனால் இப்போ இப்படி இப்படி ஓடிட்டுருக்கோம். என்ன அண்ணனை காணோம் காலையிலேயே? ஓ இந்தாண்ட பக்கம் வண்டி நிற்கிது. அதானே பார்த்தேன், எங்கடா அண்ணனை காணோமேன்னு சொல்லி பார்த்தோம். கைஸ், இந்த பில்டிங்கில் தான் நம்ம வந்து ஒரு ரூம் பார்த்துருக்கோம். பட் அது வாடகை அதிகமாக இருக்குது. கூட இருக்கிற பார்ட்னர்ஸ் வந்து சரியில்லை. எல்லாருமே பேமெண்ட் பண்ணாங்கன்னா நம்ம போயிடலாம். பட் நம்மக்கிட்டேயுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு பேமெண்ட் பற்றாக்குறை இருக்குது. சம்பளம் வராதனால கொஞ்சம் டைட்டாக தான் சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு. இந்த ஒரு சம்பளம் எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் கொஞ்சம் கிளியர் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இப்போ பார்த்துட்ருக்கோம். தீமுல வேறு நான் வண்டிக்கு போட்ட இன்சூரன்ஸ்க்கு பே பண்ணணும். அது வந்து 4 மந்த் இஎம்ஐ மாதிரி தான் போட்டிருந்தேன். ஒரு 2 மாதம் முடிஞ்சிருச்சு. 3ஆம் மாதம் இஎம்ஐ வந்து பார்த்திங்கன்னா பே பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் நம்ம ப்ராப்பராக பே பண்ணோம்னா நாளைக்கு நம்மளுக்கு எதாவது ஆத்திர அவசரத்துக்கு நம்மளுக்கு எதாவது பொருள் வாங்குறதுக்கு அது தேவைப்படும்.
எனிவே வாங்க குடுகுடுன்னு போவோம். போயிட்டு என்ன சொல்கிறது, இந்த ஆர்டரை தூக்கிட்டு எங்கே வருதுன்னு சொல்லி பார்த்துட்டு ட்ரிப் பண்ணுவோம்.
Please proceed to the merchant promptly to pick up the meal and avoid delays, which may result in fines and account suspension.
Account suspend ஆகிடுமா பார்த்துங்க. சீக்கிரமாக மர்ச்சன்ட்டுக்கு போங்கிறான். போகிறேன்டா போகிறேன்டா போகிறேன்டா, வந்துட்டேன்டா மர்ச்சன்ட்டுக்கு. இன்னும் 200 மீட்டர் தான் கைஸ். வாங்க இதை கம்ப்ளீட் பண்ணுவோம். மேம் ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா 6வது ஆர்டர் வந்துருச்சு. ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துகிட்டு கிளம்புறோம். ஸோ ஒரு 2 ஹவர்ஸில் 6 ஆர்டர்ஸ் அப்படிங்கிறது which is ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இது. ஏன்னா இன்றைக்கி ஃப்ரைடே, பக்கத்து பக்கத்தில் அப்படி ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குன்றதால அதை வச்சு மெயின்டைன் பண்ணி நம்ம ஓடிட்டு இருக்கோம். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இதுவே நார்மல் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த 2 மணி நேரத்தில் 4 முடிக்கிறதே பெரிய விஷயம். இப்போ 2 கூட சேர்ந்து போயிட்டுருக்கு, அவ்வளோதான். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு இந்த ஜாப் ஆஃபர் சொன்னதுலேருந்து நிறைய பேர் bro driving visa driving visa driving visa driving visa, எனக்கு டிரைவிங் விசா பார்த்து கொடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. டிரைவிங் ஜாப்பு, அது ஹவுஸ் டிரைவராக இருக்கலாம், இல்லை கம்பெனி டிரைவராக இருக்கலாம், இல்லை என்ன வேணாலும் இருக்கலாம். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. நான் சிம்பிளாக ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், என்கிட்ட நேரடியாக விசா கிடையாது, ஓகேங்களா? அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சிக்கணும். என்னால் வந்துட்டு டிரைவிங் விசாக்கு நான் சொன்னேன், இந்த மாதிரி என்கிட்ட படித்த வேலைக்கெல்லாம் வராது, டிரைவர் சம்மந்தம், நான் வந்து டிரைவர், ஸோ டிரைவர் சம்மந்தப்பட்ட விசா டீட்டெயில்ஸ் என்கிட்ட வரும் அப்படின்னு சொன்னேன். வருது அப்படின்னா ஒரு சவுதிக்காரன் என்கிட்ட வந்து டேரெக்டாக வந்து கொடுக்கறது இல்லை, இல்லை நம்ம யாரோ ஃப்ரெண்டோ இந்த மாதிரி வந்துட்டு என்கிட்ட விசா இருக்கா, ஆள் இருந்தால் கூட அப்படின்னு சொல்லி கேட்கறது இல்லை. நான் சொல்கிறது இந்தியாவில் ட்ராவல்ஸ் மூலியமாக நிறைய பேர் எனக்கு சொல்லுவாங்க இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நம்பிக்கையான ஒரு ட்ராவல்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்போ இந்தியா, அதில் எங்கள் சொந்தக்கார பையனே வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குறாப்புல. ஸோ அவர் வந்து எடுத்து கொடுத்துருக்காப்புல. நாங்களே அவங்க மூலியமாக தான் விசா ஸ்டாம்பிங்னு சொல்லிட்டு எப்பயுமே பண்ணிட்டு வர்றது. நார்மலாக அவங்கள்ட்ட தான் மூவ் பண்ணுவோம், டிக்கெட் போடுறது வர்றதுன்னு சொல்லிட்டு. இப்போ தான் ரீசெண்ட் டைம்ஸில் நம்மளே வந்து டேரெக்டாக பண்ணிக்கிறோம். ஆனால் ஸ்டாம்பிங் எல்லாமே அவங்க தான். டிக்கெட் கூட நானே போட்டுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு அப்ளிகேஷன் இருக்குது, நாங்கள் அதிலே போட்டு தள்ளிக்கிறோம். அதனால பிரச்சனையே கிடையாது, எந்த ஒரு இஷ்யூவுமே இல்லை, ஓகேங்களா? ஸோ ட்ராவல்ஸ் வேணால் என்னால் சஜஸ்ட் பண்ண முடியும். இப்போ அவங்க 5000 அதிகமாக கேட்குறாங்க, இல்லை 10,000 அதிகமாக கேட்குறாங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னால் இது சொல்ல முடியும், வேலை கேரண்டியாக முடியும், நம்பிக்கையான ட்ராவல்ஸ், ஒரு நம்பகமான ட்ராவல்ஸ் அப்படின்னு தான் என்னால் சொல்ல முடியும், சரிங்களா? ஸோ இதுதான். மற்றபடி தயவு செஞ்சு இன்ஸ்டாவில் வாட்ஸ்அப்பில் ப்ரோ டிரைவிங் ஒர்க்கு சொல்லுங்கள், ப்ரோ டிரைவிங் ஒர்க் சொல்லுங்கள், ப்ரோ இதை விசா சொல்லுங்கள் கேட்காதீங்க. ஏன்னா என்கிட்ட அப்படி வந்தால் நான் கொடுத்துட போகிறேன், பட் அப்படி வராது கைஸ், அதுதான் பிரச்சனை. ஸோ உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன், ஹோப்ஃபுல்லி. சரி, ஓகே, வாங்க இப்போ நம்ம போகலாம். வேணுமா அந்த நல்ல ட்ராவல்ஸ் வேணும்னு சொல்லுங்கள், நான் அந்த ட்ராவல்ஸ் டீட்டெயில்ஸ் வேணால் நான் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மெசேஜ் பண்ணுங்கள், ப்ரோ ட்ராவல்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்லி கேளுங்க, நான் தரேன். கமெண்ட் பண்ணுங்கள் ட்ராவல்ஸ் நம்பர் அப்படின்னு, அதில் நான் உங்களுக்கு போட்டு விட்றேன், தப்பு கிடையாது, ஓகேவா? பட் என்கிட்ட விசா கையில் கிடையாது, இருந்தால் நான் கொடுத்துட போகிறேன். எனக்கு மட்டும் என்ன ஆசையாக நம்ம ஆளுங்களை யாரையும் இங்கே வர விடக்கூடாது, அவங்களாம் சம்பாதிக்கக்கூடாதுன்னு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. வர சொல்கிறேன், ட்ராவல்ஸ் சொல்கிறேன், பாருங்கள். ஸ்பெசிஃபிக்காக அவங்க சவுதிக்கு தான் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. சவுதி வரணும்னு ஆசைப்படுறவங்க வாங்க, நிறைய இடத்துக்கு அவங்கள்ட்ட இருக்கும், கேட்டு பாருங்கள். உங்கள் ரிலேட்டடாக, உங்கள் ஜாப் ரிலேட்டடாக நிறையா க்ளீனரு அது இது ஹெல்ப்பர்னு சொல்லி நிறையா அவங்கள்ட்ட ஆப்ஷன்லாம் வருது. பாருங்கள், பேசுங்க, சம்பளம் செட் ஆகுதா, சர்வீஸ் சார்ஜுக்கு என்ன கேட்குறாங்க, எல்லாம் செட் ஆகுதான்னு பார்த்துட்டு நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது, ஓகேவா? இப்போ வாங்க போகலாம். இதுதான் நான் சொல்ல வந்தது, மற்றபடி நான் எதுவுமே சொல்ல வரல. Because இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால தான் நான் இப்போ இந்த இதை நான் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இல்லைங்க இப்படி இருக்குங்க, இப்படி இருக்குங்க, இப்படி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதர்வைஸ் என் மேலே எதுவும் கோச்சிக்காதீங்க. நிறைய பேர் வந்து ரிப்ளை பண்ண மாட்டேறீங்கன்னு ஸ்டார்டிங்கில் டீசெண்டாக பேசுகிறீங்க, அதுக்கப்புறம் யோ என்ன யார் ரிப்ளை பண்ண மாட்டேற, உன்னை மதிச்சு தானே மெசேஜ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கடுப்பாகிறீங்க. எனக்கு புரியுது. நான் வந்து இந்த டெலிவரி ஃபீல்டுலேயே இருந்துக்கிட்டு இந்த வீடியோ செய்கிறதே பெரிய விஷயம். இந்த வீடியோலேயே அவ்வளோ பெருசாக ஒன்றும் இருக்கிறது இல்லை. என்னோட லைஃப் எப்படி இங்கே போயிட்டுருக்கு அதை தான் நான் வந்து ஷோ பண்ணிட்டு இருக்கேனே தவிர மற்றபடி ஒன்றும் இங்கே கிடையாது. சவுதி அரேபியா பற்றி டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குறது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலே நம்ம எல்லாம் எவ்வளவோ போட்டாச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த முதலாளி வந்து ஆப்பு வச்சதால் ஒன்றும் பண்ண முடியல. அந்த டைமில் நமக்கு இருந்த ஹேட்டர்ஸ் எல்லாம் வச்சு சம்பவம் பண்ணதால் ஒன்றுமே பண்ண முடியல. அந்த வீடியோஸ்லாம் டெலிட் ஆயிடுச்சு. அந்த வீடியோஸ் மட்டும் இருந்துச்சுன்னா இன்றைக்கி என் சேனல் எங்கேயோ போயிருக்கும், இன்னமும் மேலே எவ்வளோ பீக்கில் போயிருந்திருக்கும். பட் அந்த வீடியோஸ் எல்லாம் டெலிட் ஆயிடுச்சு. 250 வீடியோஸ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டேன், எல்லாமே டெலிட்டு. ஷார்ட்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட ஷார்ட்ஸ் எல்லாம் டெலிட்டு. எத்தனை மில்லியன் தெரியுமா? 5-5 மில்லியன், 6-6 மில்லியன் போன ஷார்ட்ஸ் எல்லாம் டெலிட் பண்ண வச்சாங்க. எல்லாத்தையும் டெலிட் பண்ணேன். மனசே நொறுங்கிடுச்சு, வேறு வழி இல்லை. அதில் அவ்வளோ விஷயம் நான் சொல்லியிருந்தேன். பட் இப்போ சொல்கிறதுக்கு இல்லைங்க. அப்போ நான் ஃப்ரீயாக இருந்தேன், ஹவுஸ் டிரைவரில் இருந்தேன். எனக்கு வந்து நிறையா டைம் கிடைக்கும். நான் வந்து நிறையா பண்ணேன். அப்போ நிறையா பார்ப்பேன், நிறைய நியூஸ் அப்டேட்லாம் எடுத்து அதை நான் கண்டென்ட்டாக போட்டு எல்லாமே எல்லாத்துக்குமே கொடுத்தேன். இப்போயும் என்னால் முடியும். பட் என்ன விஷயம்னா எனக்கு டெலிவரியிலேயே சாப்பிட்றதுக்கு நேரம் பத்தலைங்க. நம்ப மாட்டேங்க, 3 நாளாக மதிய சாப்பாடு இல்லைங்க. ஏதோ போனால் போதும் ஏன்னா தின்னைக்குன்னு கிடைக்கிற பண்ணு கிண்ணுமா தின்னுட்டு பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கிறேன். அந்த அளவுக்கு சுச்சுவேஷன் டைட்டாக போயிட்டு இருக்கு. ஷெட்யூலு, வீட்டில் இருக்கிற கமிட்மெண்ட்டு, டீவு, கடன் இருக்குது, எல்லாத்துக்கும் கொடுக்கணும் நான், அதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் பார்க்கணும்ல. அதனால எனக்கு இந்த வீடியோ எடுக்கிறதே ஒரு இதாக இருக்குது. நிறைய பேர் விசா அது இதுன்னு கேட்குறீங்க தான். இதே நான் ஒரு பிஸ்னஸாக நினச்சா நான் மாற்றலாம். நாளைக்கு என்கிட்ட நல்ல பணம் இருந்துச்சுன்னா நானே எங்கள் ஊரில் ஒரு ட்ராவல்ஸாக உட்கார வச்சு இவ்வளோ பேர் விசா கேட்குறீங்களேன்னு சொல்லி நம்ம ஒரு ட்ராவல்ஸாக ஆரம்பித்து நல்லா வேலை பண்ணலாம் தான். பட் வேண்டாம், அது நம்ம அது அது அதில் அது அனுபவம் கிடையாது. ஃபியூச்சரில் எனக்கு இந்த மாதிரி வைக்கணும், ஒரு பிஸ்னஸ் நடத்தணும்னு ஆசை இருந்துச்சுன்னா அன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், நல்ல நல்ல விசாவாக எடுத்து கொடுக்குறேன், ஜாலியாக போயிட்டு வாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. பட் இப்போது நானே ஒரு ஒர்க்கிங்கில் தான் இருக்கேன். எனக்கு தேவையான கமிட்மெண்ட்லாம் முடிக்கணும், பிஸ்னஸ் அது இதுன்னு நிறைய யோசிச்சு வச்சு தான் இருக்கேன். பட் கடன் தொல்லைகள் கொஞ்சம் இருக்கிறதால நம்ம வந்து அதை அதில் ஃபோக்கஸ் பண்ண முடியல. இன்ஷால்லா ஒரு 2 வருஷமோ 3 வருஷமோ இருக்கிற என் பிரச்சனையெல்லாம் முதல்ல நான் தீர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்ப்போம் என்ன இதுன்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் எனக்கு தலைக்கு மேலே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, எதை பற்றி என்னால் யோசிக்க முடியல, கண்டென்ட் எடுக்க முடியல. உண்மையிலேயே அதான் சொல்கிறேன், இப்போ புலம்பிட்டு இருக்க பாருங்க, இதுதான் நடந்துட்டு இருக்கு. அதனால் மெசேஜ் பண்ணல, ரிப்ளை கொடுக்கல அப்படின்னு எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. பண்ணுங்க. நானும் அப்பப்போ ஃப்ரீயாக இருந்தால் தான் பார்ப்பேன். பட் ஃப்ரீ டைமே கிடைக்க மாட்டேதுங்க. மொபைல் நோண்டுறதுக்கான டைமே கிடைக்க மாட்டுது. இந்த இப்போ ஷூட் பண்ணுறேன்ல, அப்படியே எடுத்து வச்சிருவேன். ஒரு 5-6 ஆர்டர் ஓட்டுவேன், திரும்பி எடுத்து ஷூட் பண்ணுவேன், வச்சிருவேன். ரூமுக்கு போவேன், எடிட்டருக்கு ஒரு பக்கம் வீடியோ அனுப்பிடுவேன். இந்த பக்கம் நான் போயிட்டு வாஷ்ரூம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டு கிஃப்ட்டு ஒரு 2 நிமிஷம் எடுத்து பார்ப்பேன். அதுக்குள்ளே அப்படியே கண்ணு சொருவும். ஏன்னா நாள் ஃபுல்லாக வண்டியில் உட்காந்துருக்கோம், இருக்கிற டயர்டில் ஒன்றுமே பண்ண முடியாது. நேராக படுத்து தூங்குவேன். அப்படியே காலைல எந்திரிப்பேன், இந்த லாகின் பண்ணுவேன், ஓடுவேன், ஷூட் பண்ணுவேன், எடிட்டருக்கு வீடியோ அனுப்புவேன். கேப் கிடச்சா வண்டி ஓட்டிக்கிட்டே வீட்டில் பேசிக்கிறது. இப்படி தான் போயிட்டுருக்கு. இதுதான் லைஃபு. வெளிநாட்டு லைஃப் இப்படி தான் இருக்கும். எனக்குன்னு இல்லை, என்ன மாதிரி ஓட்டுநராக இருக்கிற எல்லாத்துக்குமே இப்படி தான் இருக்கும். ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கும் இப்படி தான் இருக்கும். வந்தோமா, தூங்கினோமா, எந்திரிச்சோமா, மறுபடியும் ஆஃபீஸ் போனோமா, லாகின் பண்ணோமா, ஒர்க்கை பண்ணோமா, வந்தோமா, சாப்பிட்டோமா, தூங்கினோமா, இப்படி தான் போயிட்டுருக்கு. அந்த லீவு நாள் தான். பட் எங்களுக்கும் லீவ் இருக்குது, வாரத்துக்கு ஒரு லீவ் இருக்குது, மாதத்துக்கு 4 லீவ் இருக்குது. பட் எடுக்கிற சுச்சுவேஷனில் நாங்கள் இல்லை, அந்த லீவும் எடுக்காம தான் வேலை பார்த்தாகணும். இப்படி தான் இங்கே நிறைய பேரோட பொழப்பு ஓடிட்டுருக்கு. இதுதான் வெளிநாடு. என்னதான் லீவு கம்பெனியே கொடுத்தாலுமே நமக்கு இருக்கிற கமிட்மெண்ட்டுக்கு லீவ் எடுக்க தோணாது. இதுதான் ரியல் சுச்சுவேஷன் இங்கே இருக்கிறது. பட் நல்லா இருக்கும், அது ஒரு மாதிரியாக சூப்பராக அது ஒரு இதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பட் ரொம்ப நாளும் லீவ் எடுக்காமல் இருக்க முடியாது. பட் இந்த 2 மாதத்துக்கு எங்களுக்கு லீவுன்னு சொல்லி நாங்கள் எதுவும் யோசிச்சு பார்க்க முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு ஜிஃபேம். உண்மையிலே இன்ஷால்லா எல்லாத்துக்குமே நம்ம நிலைமை எல்லாமே ஒரு நாள் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம். அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். Let's see, பார்க்கலாம் என்ன ஏதுன்னு. கஸ்டமர் லொக்கேஷன் கிட்டே வந்துட்டோம் பாருங்க. உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே 10 கிலோமீட்டர் எப்போ வந்தேன்னு தெரில பாருங்க. ரோடு ஃப்ரீயாக இருக்கிறதால அடி விரட்டு விரட்டுன்னு விரட்டிட்டு போயிட்டுருக்கேன். ஆனால் இங்கே அதிகம் விரட்ட முடியாது, ஃபோன் ரொம்ப ஆடுது அண்டு வண்டியும் கொஞ்சம் பள்ளமேட்டில் போகுது. அதனால் நம்ம வீடியோ எண்ட் பண்ணுவோம். மீண்டும் சந்திப்போம். ஓகே, எஸ், அல்ஹம்துலில்லா. வெள்ளிக்கிழமை தொழுதாச்சு நல்லபடியாக. 7 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ வெள்ளிக்கிழமை தொழுதுட்டு 7 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சூப்பர் அப்பு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் ஓட்டணும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி 20, அதாவது மந்த்லி 600 டார்கெட் வச்சுருக்கோம்ல. ஸோ டெய்லி 20 முடிக்கணும் அப்போ கரெக்டாக. ஸோ அப்போ டெய்லி 20. நேற்று நான் வந்து 17 தான் முடிச்சிருக்கேன். அப்போ இன்றைக்கி நான் வந்து 23 பண்ணணும். நேற்று மிஸ் ஆன அந்த 3ஐயும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 23 பண்ணி அதை நம்ம டேலி பண்ணணும். ஸோ அதுதான் இன்றைய டார்கெட்டு. இப்போ 7 வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் நம்ம நிறைய பண்ண வேண்டியிருக்கு. என்னப்பா இது, ஒரு நிமிஷம் இருங்க. எனிவே, ஸோ இப்போ நேராக இப்போ எங்கடா போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணனோட ரூமுக்கு தான் போகிறேன். அண்ணனோட ரூமுக்கு போயிட்டு நம்ம இப்போது கறி குழம்பு வச்சுருக்கிறாரு. கொஞ்சோண்டு நேற்று மீந்தின சோறு இருக்குது, நைட்டு தான் செஞ்சார், அந்த சோறு இருக்குது. அந்த சோறு கொஞ்சம் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் இட்லி மாவு இருக்குது, இட்லி, கறி குழம்பு இட்லி, சிக்கன் குழம்பு இட்லியும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சோறு போட்டு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நம்மளோட கோட்டாவை ஃபினிஷ் பண்ணிவிட்டு குடுகுடுன்னு நம்ம அகெயின் ஒர்க்கை வந்து இம்மீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். வாங்க இப்போ நம்ம போகலாம் ஜிஃபேம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஃப்ரைடே ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நமக்கு கமெண்ட் பண்ணி தெரிவிங்க, பார்ப்போம். ஏன்னா உங்களோட ஃபேவரட் ஃபுட்டு என்ன? அதாவது இந்த ஹோட்டல் விட்டுருங்க, இந்த வீட்டில் சமைக்கிறாங்களே, எனக்கு வீட்டில் சமைக்கிறதுல இந்த இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது 3 வேளை கொடுத்தா கூட நான் திம்பேன் அப்படின்னா உங்களது என்ன ஃபுட்டுன்னு சொல்லுவீங்க அப்படின்றத சொல்லுங்கள். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் செய்கிற பிரியாணி, அதுலேயும் பீஃப் பிரியாணி அந்த மிக்ஸ் மாதிரி செஞ்சு எங்கள் அம்மா செய்வாங்க. அப்புறம் எங்கள் அண்ணி செய்வாங்க, சிம்மு அவங்க செய்வாங்க. 2 பேரும் செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா 3 வேளை வச்சாலும் திம்பேன். ஸ்பெஷலி எங்கள் அம்மா செய்கிறது ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பர் சூப்பராக செய்வாங்க. அதுக்கப்புறம் இப்போ செய்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க. Because எங்கள் தாத்தா இருந்த வரைக்கும், எங்கள் தாத்தா கசாப் தானே போடுவார், இருந்த வரைக்கும் எங்களுக்கு கறி நிறையா கொடுப்பாரு. எனி டைம் ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா லோடு இருந்துக்கிட்டே இருக்கும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிடையாது ஜிஃபா. ஏன்னா இப்போ அவர் இல்லை, இறந்துட்டார், மவுத் ஆயிட்டார். அல்லாஹ் அல்லாஹ் அவருக்கு ஜன்னத் நசீப் பண்ணட்டும். ஸோ மவுத் ஆயிட்டாருன்றதால இப்போ கசாப்பும் போடுறதில்ல, ஒன்றுமே கிடையாது.
அது இப்போ கிடைக்கிறது இல்லை. அதான் இருக்கிறப்போ ஒரு அருமை தெரியாது, இல்லாதப்போ அருமை தெரியும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கதை தாங்க என் கூட நடந்திருக்கு. இந்த 10 நாளாக இந்த 1ஆம் தேதியிலேருந்து நிறைய விஷயங்களை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே நிறைய விஷயங்களை மாற்றிட்டேன் ஜிப்பா. அப்படியே போயிட்டுருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். இனிமேல் ஃபோக்கஸ்டு ஃபுல்லாமே வந்து வண்டி ஓட்டணும். முதல்ல இருக்கிற யார் யாருக்கெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கோ அந்த செட்டில்மெண்ட்லாம் முடிக்கணும். நம்ம அந்த பத்தால ரூமில் தங்கியிருந்தோம் ஞாபகம் இருக்குங்களா? அவருக்கே இன்னும் நான் 5000 கிட்ட இந்தியன் மணி கொடுக்க வேண்டியது இருக்குது. இன்னும் அதை நான் கொடுக்காம வச்சுருக்கேன். அவரும் தெரியல நம்மளை பற்றி இப்போ என்ன நினைப்பாங்கன்னு, என்னடா வாடகை தங்கிட்டு இவன் கொடுக்காம போயிட்டானா அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் அந்த மாதிரி வருது. ஒவ்வொரு டைமும் கையில் சம்பளம் வரும்போது ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது. பட் இப்போ இந்த 4 மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பளம் தான் எடுத்திருக்கேன். அது எடுத்து எல்லாத்துக்கும் கடன் கொடுக்கறதுக்கும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எனக்கு கொஞ்சம் 100 கொடு, எனக்கு தான் சம்பளம் வரல, கொஞ்சம் 200 கொடு 300 கொடுன்னு வாங்கினதுக்கும் இப்படியே கரெக்டாக இருந்துச்சு. யாருக்குமே கொடுக்க முடியல. எல்லாத்துக்கும் முடிக்கணுங்க. கடன் இல்லாமல் ஐயோ சாவறதுக்கு முன்னாடியாவது கடனை முடிச்சிடணும். நான் எதில் விட்டேன், அண்ணன் வந்து கால் பண்ணிட்டாரு. சாவறதுக்கு முன்னாடியாவது எல்லாரோட கடனும் முடிச்சுட்டு சாகணும், நிம்மதியாக இருக்கும். ஏன்னா நம்ம பின்னாடி யாருக்கும் ஒரு தலைவலியோ ஹெடக்கோ கொடுத்துட்டு போகக்கூடாது ஜிஃபேம். அதுதான் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இட்லி இருக்குது, இது எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு சட்டியில் தண்ணியை ஊற்றி மறுபடியும் இட்லியை வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ரெடி பண்ணுவோம். ரூம்லாம் என்னடா கந்தரகோலமாக இருக்குன்னு கேட்டால் ரூமெல்லாம் அப்படி தான் இருக்கும். கல்யாணமானாலும் பேச்சுலர் ரூம் மாதிரி தான் இருக்கும். That's it, அவ்வளோதான். ஓகே சரி வாங்க ரெடி பண்ணுவோம், கிளம்புவோம் டக்கு டக்குன்னு. டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்ம டார்கெட் தான் ரொம்ப முக்கியம். Let's go G fam. Ma'am so அண்ணன் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. நல்லா ஒரு 5 இட்லியை உள்ளே விட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டியாச்சு. இப்போ ஜான் பர்கர்லேருந்து ஆர்டர் வந்திருக்கு, ஒரு 3 கிலோமீட்டர் தான். வாங்க 9வது ஆர்டர், சாரி 8வது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொண்டு நாம் செல்ல இருக்கிறோம். Let's go. ஆனால் வெயில்லாம் கொஞ்சம் நல்லா அனல் தூக்கலாக இருக்குது இன்றைக்கி. Let's go let's go let's go let's go let's go let's go. இன்றைக்கி நம்ம டார்கெட்டை வந்து அடிச்சு நவுத்தணும். பெட்ரோல் வந்து பாதி டேங்குக்கு மேலே 2 பாயிண்ட் இருக்குது. அண்டு 300 சில்லற போகும்னு சொல்லி காட்டுது. 350 கிலோமீட்டர் ஓட்டலாம்னு சொல்லி காட்டுது. பட் நம்ம வித் ஏசியோட போயிட்டுருக்கோம். நிறைய கியர் சேஞ்செல்லாம் பண்ணுவோம், பண்ண மாட்டோம், அதுவாக பண்ணிக்கும். ஏன்னா ஸ்பீட் பிரேக்கரு, ஸ்லோ, சந்து பொந்துன்னு எல்லாமே இருக்குல்ல, அதனால் அந்த அளவுக்கு மைலேஜ் கொடுக்காது. பட் நம்ம தான் பார்த்து சுதானமாக ஓட்டிக்கணும் கைஸ் இந்த இடத்துல. வாங்க ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணுவோம். ஒரு 10க்கு மேலே முடிச்சிட்டதுக்கப்புறம் உங்களை நான் மீட் பண்ணுறேன் கைஸ். சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு இங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. 17வது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கோம். அண்ணனும் 16வது ஆர்டர் டெலிவரி பண்ணிட்டாரு. இப்போ 17வது எடுப்பார். ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் நடந்துகிட்ருக்கு. ஸ்டேரிங் பிடிச்சி பிடிச்சி கை எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். ரெண்டில் உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுது அதை பாருங்கள். தெரியுதா அதாவது டிஃப்ரென்ஸு? எஸ், இந்த கையில் இருக்கிற எலும்பே மேலே வந்துட்டு அது ஆக்சுவலாக ப்ராப்ளம் இருந்துச்சு முன்னாடிலேருந்தே. நான் ஸ்கேன் கூட பண்ணி பார்த்தேன்.
எலும்பு கொஞ்சம் நவுந்துருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட் அது அவ்வளோ பெரிய இஷ்யூ இல்லை, அப்பப்போ பெயின் வரும்னாங்க. நான் சொன்னேன் பெயின் வரும் சார், இந்த கையில் அடிக்கடி அந்த இது நான் சுற்றிருப்பேன், நீங்கள் பழைய பிளாக்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அடிக்கடி சுற்றுவேன். இப்பயும் பெயின் வரும். அந்த சுற்றுறதுக்கான ஊரில் வச்சுட்டு வந்துட்டேனா இல்லை எங்கே வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு எனக்கும் சரியாக ஞாபகம் இல்லை. அதனால் சரி ஓகே இப்போதைக்கு இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சிருக்கேன். நம்ம ஊரில் வாங்கினா சீப்பு, இங்கே வாங்கினா கொஞ்சம் ஓவர் காஸ்ட்லியாக போயிட்டுருக்கு. ஓகே, இப்போ 17வது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம குடுகுடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா போவோம். ரோட்டுக்கு அந்த இடம் தான் ஆக்சுவலாக இருக்குது, நான் கிராஸ் பண்ணி போக முடியாது. ஸோ யூட்டன் பண்ணி தான் வரணும். யூட்டன் பண்ணி வந்துட்டு மறுபடியும் யூட்டன் பண்ணிட்டு இந்த பக்கம் ஓடுவோம். ஓடி போயிட்டு கொடுத்துட்டு வரலாம். ஒரு 6 கிலோமீட்டர் தான் காட்டுது. Let's go G fam. நீங்கள் உங்களுக்கு உங்களோட ஃப்ரைடேலாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேவா மேம்? ஸோ ஒரு வழி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 20வது ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுக்க வந்திருக்கிறோம். வாங்க போகலாம். இன்றைக்கி கொஞ்சம் 20 ஆர்டர் நம்மளது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக தான் முடிஞ்சிருக்கு. காட்டுறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள், 20 ஆர்டர் முடிஞ்சிருக்கா. 19வது மத்தலப் 20வது எடுக்க வந்திருக்கேன், அதை சொல்ல வந்தேன். சுகர் ஹைவுன்னு சொல்லிட்டு இங்கே முன்னாடியே தான் இருக்குது. ஐயோ லேடிஸ் இருக்காங்க, வச்சிடுறேன். ஓகே ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நம்ம வந்து இப்போ ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக வந்து விட்டோம். 21வது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ 22வதும் இப்போ நம்ம பண்ணணும். போப்பா போப்பா, போயிட்டியா? ஓகே, அப்போ கிளம்பி போவோம். லொக்கேஷனை தூக்கி மறுபடியும் ஹோட்டலுக்கு மேலே வச்சுட்டேன் கைஸ். இங்கேருந்து இப்போ அடுத்த ஆர்டர் வந்துச்சுன்னா தூக்கிட்டு ஓடுவோம். வந்துருச்சுடா வந்துருச்சுடா, அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா, சூப்பர். அப்போ வந்து விட்டது. எஸ் எஸ் எஸ், 22வது தூக்கியாச்சு. ஸ்டார்பக்ஸ்லேருந்து நாம் எடுத்து விட்டோம். ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக 22வது எடுத்துட்டோம். இன்னும் ஒன்று மட்டும் அடிச்சிட்டோம்னா என்னோடய டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிடும் ஜிஃபம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா, நேற்று நம்ம 17 தான் ஓட்டணும். ஸோ அதை நம்ம 18 ஆக்கணும். சாரி, 17 தான் ஓட்டியிருக்கோம். அதுக்கு ஒரு 3, இன்றைக்கி ஒரு 20. இன்றைய டார்கெட் வந்து ஒரு 20. ஸோ எவ்வளோ ஆச்சு? 23. இன்றைக்கி 20, நேற்றுல 3 பேலன்ஸ் இருக்குது. ஸோ 23. இப்போ 22வது தூக்கிட்டோம். வாங்க குடு குடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நேராக இப்போ ஓடுவோம். ஓடி போயிட்டு என்ன சொல்கிறது, டார்கெட்டை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். இதுதான் இப்போதைக்கு நமக்குள்ளே இருக்கிற ஒரு ஜென்டல்மெண்ட் அக்ரிமெண்ட். இன்றைக்கி பரவாயில்ல, நம்மள இந்த ஏரியாவிலே தான், இன்னும் அண்ணனோட ஏரியாவிலே தான் சுற்றிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னமும் அல்ஹம்துலில்லா பிரச்சனை கிடையாது. ஆஹா, இந்த வழியாக போனால் ஒன்றும் கிடையாதாச்சே. யூட்டன் தான் அடித்து நான் வந்தாகணும் கைஸ். யூட்டன் அடித்து தான் வந்தாக வேண்டும். ஏன்னா இங்கேருந்து ரூட்டு கிடையாது. தேவையில்லாமல் அது வழியாக நம்பி நான் பாட்டுக்கு வந்துட்டேன். எனிவே, ஸோ இப்போ பின்னாடி வழியாக போயிட்டு நைஸாக வேறு வழியாக சுற்றி தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். வாங்க போகலாம். சுற்றி சுத்த வழியில் விட்டானே. வாங்க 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 கிளம்புவோம். மேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக 23 ஆர்டர் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அண்ட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ரூமுக்கு வந்தாச்சு, பார்க்கிங் போட்டாச்சு. அண்ணனுக்கு கடைசியாக ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி, ஒரு நிமிஷம் தாங்க இருந்தால் அதை ஆஃப் பண்ணிக்கும். அது ஒரு நிமிஷம் முன்னாடி தூக்கி போட்டாங்க கைரவனுக்கு சார். அங்கே போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கஸ்டமர் என்னன்னா நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட 12,000 ரூபா. எவ்வளோ? 12,000 ரூபாய்க்கு பொருள் வர வச்சிருக்காங்க. அது இன்னும் ரெடி ஆகல. டைம் ஆகுது டைம் ஆகுது, நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் உட்காந்துருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல்.
ஸோ முடிச்சுட்டு அவர் வந்துடுவார். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவர் வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட போகிறோம். எனிவே, ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 23 ஆர்டர் நம்மளுக்கு கம்ப்ளீட். நேற்று 17 ஆர்டர் அடித்தோம், அதுக்கான 3 இது நம்ம கோட்டா ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு 20, டோட்டலாக 23 ஆர்டர் இன்றைக்கி அட் அ டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டணும். கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சூப்பர். ஸோ இன்றைக்கி நாள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக நல்லபடியாக போச்சு. மணி வந்து பார்த்திங்கன்னா 8:40 ஆகுது. போகிறேன், வாஷ்ரூம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நல்லா சாப்பாடு அண்ணன் வந்தோடனே போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடும். இதுதான் என்னோட டே இன்றைக்கி இப்படி தாங்க போச்சு. உங்களோட டே இன்றைக்கி எப்படி போச்சு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். Love you all, bye bye.